நீங்கள் என்ன ஆம்லேட் பிச்சு போட்டு கொண்டு வந்திருக்கு? பிச்சு போட்ட ஆம்லேட்.
இலை கிழிஞ்சிருக்கு.
வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட்டாக vandikaran kulambu. இது இப்போ கொஞ்சம் பேரே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் தேடி பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக குழம்பு வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து இதுதான் சிம்பிளான குழம்பு, இதுவாக தான் vandikaran குழம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நான் அதை எடுத்து ரெசிபி செய்ய சொல்லிட்டு வீடியோ போட்டாச்சு. ரெடி பண்ணியாச்சு. சாப்பிடுவோம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் இந்த உப்பு போட்டு கலந்து நம்ம வெங்காயம் தக்காளி இல்லை சிம்பிளாக ஒரு குழம்பு, வெங்காயம் தக்காளிலாம் போட்டு மிளகா போட்டிருக்கா, பச்சை மிளகா போட்டிருக்காங்க. சிம்பிளாக ஒரு குழம்பு, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு சைடிஷாக வந்து நமக்கு ஆம்லேட்டு, வெண்டைக்காய் பொரியல், என்னது காலிஃப்ளவர் முட்டை போட்டு பொரிச்சு வச்சுருக்காங்க. அது போக அவரைக்காய் பொரியல். சரி, ஓகே. இன்றைக்கி வந்து சிம்பிளான குழம்பு அப்படின்னு யூடியூப்பில் சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் காய்கறி போட்டு வைக்கிறாங்க, இது சிம்பிளாக போட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து புளியை ஊற்றி கள்ளி புளிச்சோறு மாதிரி வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வச்சுருந்தாங்க. எனக்கு சரியாக தெரியல எது vandikaran குழம்புன்னு எனக்கு சரியாக தெரியல. நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் அதோட லிங்க் அனுப்புங்க. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். ஸோ ஓகே, வாங்க சாப்பிட்லாம். நேற்று எதனால வீடியோ போடலை அப்படின்னா, நம்ம வந்து வாரத்தில் 6 நாள் கடை வச்சுட்டு சண்டே வரைக்கும் கடை வச்சுட்டு மண்டே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக லீவு. அதனால் அன்றைக்கி வந்து எதுவுமே வேலை என்னோடய ஒய்ஃபுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக கிச்சன் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து வேலையை அன்றைக்கி ரெஸ்ட்டு விட்டாச்சு. ஸோ அதனால் நேற்று வந்து அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம். அது போக மதியம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ பண்ணி கொடுத்தேன். அதனால தான் நேற்று வீடியோ போடல. வீக்லி ஒன்ஸ் வந்து வீடியோ போட முடியாது, வராது. நம்ம மண்டே மண்டே, அதாவது செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வீடியோ வராது. ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
சிம்பிளாக இருக்குது. அதாவது உப்பு, காரம், தக்காளியோட டேஸ்ட்டு அது மட்டும்தான் இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து வண்டிக்காரன் குழம்புன்னு பேர் வந்து அதுக்காக அது மீனிங் சொன்னா பார்த்தியா, ஒரு வேலைக்கு போகும்போது அவசரமாக மாட்டு வண்டியோ ஏதோ ஒரு வேலை, அந்த வேலைக்கு போகும்போது அவசரமாக செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த இது பேர் அந்த வண்டிக்காரன், அதுக்கு அந்த வந்து அந்த பேர் வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. இது உனக்கு வேலைப்பாடு அவ்வளோ இல்லைல்ல? வேலைப்பாடு இருந்துச்சா? பொரியல்
எல்லாத்துலயும் வேலைப்படுத்தா, எதுலயும் வேலைப்படலாம்.
குழம்பு தானே சொன்னேன்.
ம்.
நான் சொன்னது குழம்பு தான் சார் சொன்னேன்.
குழம்புல அவ்வளோ வேலைப்பட.
காலிஃப்ளவர் முட்டை போட்டு பொரிச்சு கொடுத்து நான் மறந்துட்டேனா? பொரிச்சு கொடுத்தேன் இல்லை, எனக்கு என்னமோ இதுதான் முதல் தடவை தெரியுது.
இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இல்லாமல் போகுமா? சூப்பராக இருக்குது,
எப்பயுமே 65 சாப்பிட்ற, அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன்.
நல்லா தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக. போன தடவை நல்லா வேக வைக்க சொன்னது நல்லா வேக வச்சிட்டியோ?
நான்
அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அங்க இருக்க உள்ள இருக்காங்க தெரியல.
ஒரு சாப்பிடு. எங்கே வச்ச நீ?
உள்ள இருக்கும்.
நீ ஊற்றிக்கல வண்டிக்காரன் குழம்பு பிடிக்காதா?
ம்ஹும்.
ஐ கொஞ்சம் ஊற்றிக்கம்மா, நல்லா தான் இருக்குது. தக்காளியெல்லாம் நல்லா பிணைஞ்சு அடிக்கும்.
பச்சை ரசம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி.
அது மாதிரி இருக்கா? பச்சை புளி ரசம். என்ன இதில் வந்து புளி போடல.
அதான் தக்காளி போட்டிருக்குல்ல,
அது தக்காளி, அது புளி போட்டு தக்காளி போடுவாங்க.
நிறைய புளிப்பாயிடுச்சு போடல.
ஒருத்தவங்க கல்லு பிடிச்ச மாதிரி வச்சாங்க புளியை ஊற்றி.
ம்.
எனக்கு அது தோணலை, அதுதான் வண்டிக்காரன் குழம்பான்னு டவுட்டு. அப்புறம் இன்னொருத்தவங்க காய்கறிலாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சாங்க.
அப்ப லேட் ஆகல. அப்புறம் எப்படி வண்டியில போயிட்டு காய்கறிலாம் எடுத்துட்டு வண்டியில டிராவல் பண்றவங்க.
அதனால தான் எனக்கு டவுட்டு, ஒருவேளை இதாக தான் இருக்கும்,
அந்த காலத்துல பஸ் எல்லாம் இருந்ததுல, மாட்டு வண்டி தான் போவாங்க வருவாங்களாம்.
இதில் தான் இருக்கும்னு நம்ம கெஸ் பண்ணி போட்டிருக்கோம். எதுன்னு சரியாக தெரியல.
இந்த டேஸ்ட்டில் ஏதோ ஒன்று நான் சாப்பிட்ருக்கேன், அம்மா செஞ்சு கொடுத்து. உப்பு உப்பு கருவாடு குழம்பா என்னமோ ஒன்று சொல்லுவோம். உப்பு பருப்பு ரசமா என்னமோ ஒன்று சொல்லுவோம்.
அது உப்பு பருப்பு ரசம் இல்ல, பச்சை புளிய ஊற வச்சுட்டு அது கூட பச்சை மிளகா இல்லை காய்ச்ச மிளகா நல்லா வறுத்துட்டு உப்பை போட்டு, உப்பு பூண்டெல்லாம் நல்லா நெச்சு போட்டு நல்லா பிதுக்கி அப்படியே ஊற்றி அப்படியே சாப்பிடணும், தாளிக்காம.
உப்பு சாம்பார். ம். இதுக்கு ம். சாமி இதே டேஸ்ட்டு தான் கருவாட்டு குழம்பு தான் சாப்பிட்ட மாதிரி எனக்கு தோணுது. கருவாட்டு குழம்பா இல்லை உப்பு சாம்பாரான்னு தெரியல.
கருவாடு குழம்பு கருவாடு வேக வச்சா தான் சாப்பிடுவியா?
ம்.
ம்.
அதுலேயே நிறையா இருக்குது. வண்டிக்காரன் கருவாட்டு குழம்புலாம் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு தெரில.
எல்லாம் செய்யலாம் போல வண்டிக்காரன் கருவாடு அது இதுன்னு.
ஆம்லெட் பத்தியா பிச்சு போட்ட ஆம்லெட்.
எடுக்கும்போது பிஞ்சிருச்சோ? ம்.
இல்லை, நான் தான் பிச்சு போட்டேன்.
ஆம்லெட் பிஞ்சு போகாதே.
அதுதான் பிச்சு போட்ட ஆம்லெட்னு சொல்றேன்ல. வெறும் ஆம்லெட்டா வைக்காம இன்னைக்கு பிச்சு போட்டு செய்யலாம்னு நினைச்சேன்.
ம். அப்புறம் ரெண்டு மிளகாத்தூள் தூவி சொல்லுவாங்கல்ல.
என்னத்த காரக்காரமா கேட்குற? காரம் போட்டா அப்புறம் காரண்டின்னு கத்துற.
ம், லைட்டாக லைட்டாக ஒரு காரத்துக்கு. இது எம்டியாக இருக்குல்ல, மிளகாத்தூள் மிளகுத்தூள் அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்கும்ல. ஓகே, இது நாயை குளிக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக vandikaran kulambu. அது எந்த டேஸ்ட்டில் இருக்கும், எப்படி இருக்கும், என்ன குழம்புன்னு தெரியல. நாங்கள் யூடியூப்பில் தேடி பார்த்து இதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கெஸ் பண்ணி வச்சோம்.
ஓரளவுக்கு ஓகே, நல்லா இருந்துச்சு கொஞ்சம் டேஸ்ட்டு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. இது வந்து அவசரமாக போகிறவங்களுக்கு டக்குன்னு உப்பு, புளிப்பு, லைட்டாக காரம் அப்படின்ட்டு இருக்க மாதிரி சிம்பிளாக ஒரு குழம்பு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இது. ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சொல்லி சொல்லி பழகிடுச்சு சித்ரா, அது அப்படியே வாயில வந்துருச்சு. நன்றி, வணக்கம்.